இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தனுமாயிருக்கிறான். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 1986ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் தேதி மிச்சல் என்ற 2.5 வயது சிறு பெண் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஓடையில் விழுந்துவிட்டாள். அதை கண்ட அவளது சகோதரன் தாயிடம் அதை தெரிவித்தான். உடனே அங்கு வந்த தாய் மகளை சுமார் 10 நிமிடங்கள் தேடினாள். மகள் கிடைக்காததால் அவசர தொலைபேசி எண்ணை அழைத்தாள். அவர்கள் உடனடியாக அங்கு வந்து குழந்தையை தேடினர், கிடைக்கவில்லை. எனவே சிறிய ஓடைக்கு தண்ணீர் வருவதை நிறுத்தினர். நீர்மட்டம் குறைந்தவுடன் மிச்சலின் கை வெளியே தெரிந்தது. சிறிய பாறை ஒன்றில் சிக்கியிருந்த அவளை மீட்டெடுத்தனர். 60 நிமிடங்கள் மிகவும் குளிர்ந்த தண்ணீரில் மூழ்கி கிடந்ததினால் மூச்சு நின்று உடல் நீல நிறமாக மாறிப்போயிருந்தது. இதய துடிப்பு இல்லை, கண்கள் நிலை குத்தி போயிருந்தது. அவசர கால மருத்துவர்கள் முதலுதவியை செய்து பின்னர் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். மருத்துவமனையில் மருத்துவர்கள் அவளுடைய உடலை பரிசோதித்ததில் உடலின் உஷ்ணம் மிகவும் குறைந்திருப்பதை கண்டனர். சூடான திரவத்தை இரத்த நாளங்களில் ஏற்றினர். சூடான காற்றை நுரையீரலுக்குள் செலுத்தினர். 3 மணி நேரம் கடந்துவிட்டது. அவள் அசைவில்லாமல் கிடந்தாள். இந்த சூழ்நிலையில் எந்த மருத்துவரும் அவள் இறந்து விட்டதாக அறிவித்து விடுவார். ஆனால் அவளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த மருத்துவர் போல்ட் என்பவரை எல்லோரும் பைத்தியக்காரன் என எண்ணினர். ஆனால் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. அதற்கு அவர் கூறின 3 காரணங்கள் என்னவென்றால், அவளுக்கு தலையில் அடிபடவில்லை, எலும்புகளில் ஒன்றும் முறியவில்லை, சிறுமியின் இரத்தத்தில் தேவையான ஆக்சிஜன் இருந்தது, எனவே அவள் பிழைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறி நம்பிக்கையுடன் சிகிச்சையை தொடர்ந்தார். அவளது உடலை சூடுபடுத்துவதன் மூலம் உயிர் பிழைக்க வைக்க முயற்சிகள் செய்தார். கடைசியில் அவளது உடலில் 60 டிகிரி ஃபாரன்ஹீட் உஷ்ணத்திலிருந்து 91 டிகிரி உஷ்ணத்தை அடைந்த போது அவளது இதயம் வேலை செய்ய ஆரம்பித்தது. அவள் பிழைத்து கொண்டாள். அது ஒரு பெரிய அற்புதம் என்று எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். ஆம், என கருமையானவர்களே, வேதாகமத்தில் இயேசு 3 பேரை உயிரோடு எழுப்பியுள்ளார். மரணம் என்பது மிகவும் கொடியதாக இருக்கிற போதிலும் நமக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை நம்முடைய உறவினர்களையும் சொந்தங்களையும் அவர்கள் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவர்களை மீண்டும் சந்திப்போம் என்பதே.
ஒரு நாள் வரும், அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அந்த உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்கள் பாக்கியவான்கள். கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அந்த பாக்கியம் அப்படிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிரோடு எழும்புவதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை தேவை. எனவேதான் ரோமர் 8:11 இவ்வாறு வாசிக்கிறோம். இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார் என்று. ஆம் பிரியமானவர்களே, எந்த மார்க்கத்திலும் இல்லாதபடி கிறிஸ்தவ மார்க்கத்திலே உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை உண்டு. இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து முதற் பலனாய் உயிரோடு எழுந்தது போல நீங்களும் எழுந்திருப்பீர்கள். அப்பொழுது இந்த மண்ணான சரீரம் மகிமையின் சாயலை அடையும். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்கு எதிர்கொண்டு போய் என்றைக்கும் அவரோட கூட இருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர, உயிர்த்தெழுதலின் அந்த நம்பிக்கையை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே, நாங்கள் அப்படிப்பட்ட பாக்கியவான்களாய் பரிசுத்தவான்களாய் காணப்பட, உம்மை எதிர்கொண்டு கர்த்தாவை எதிர்நோக்கி காத்திருக்கிறவர்களாய் காணப்பட உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.